இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை, ஜூலை மாதம் 3ஆம் தேதி. இன்று திருச்சபையோடு இணைந்து நாமும் அப்போஸ்தலரான புனித தோமையாருடைய பெருவிழாவை திருவிழாவை இந்த நாளில் சிறப்பிக்கின்றோம். தோமையார் என்றாலே சந்தேகத்துக்குரியவர். யாரெல்லாம் சந்தேகப்படுகிறார்களோ அவர்களை நாம் புனித தோமையாருடைய புனைப்பெயரோடு சரியான தோமையாரா இருக்கிறையே என்று அடிக்கடி கூறுவது வழக்கமாகிவிட்டது. பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித தோமையார் உண்மையை அறிந்தவராக அந்த உண்மைக்கு சான்று பகரக்கூடிய நபராக வாழ்ந்தார் என்றால் அது மிகையாகாது. உயிர்த்த ஆண்டவர் தோமையாருக்கு காட்சி கொடுத்து, இதோ என் விலா, இதோ என் கை, உன் விரலை இட்டு தொட்டு பாரும், நான் தான் என்று கூறுகிறார். அது மட்டுமல்ல, தோமையாரே, நீ என்னை கண்டதால் விசுவாசம் கொள்கிறாய், ஆனால் என்னை காணாமல் விசுவாசம் கொள்பவர்கள் பேறு பெற்றவர்கள் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒருவேளை தோமையார் ஆண்டவர் மேல், ஆண்டவருடைய உயிர்ப்பு மேல், அல்லது ஆண்டவரை காண வேண்டும் என்ற ஆவலோடு அவர் பேசியிருந்தாலும், நிச்சயமாக தோமையாரை போல ஒரு மாபெரும் புனிதர், அதுவும் சிறப்பான விதத்துல நம்முடைய இந்திய தேசத்திற்கு வருகை தந்து, அதுவும் நினைத்து பார்ப்போம், 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக கப்பல் போக்குவரத்து அல்லது பலதரப்பட்ட டெக்னாலஜி இல்லாத ஒரு சூழ்நிலையில நம்முடைய இந்திய தேசத்திற்கு வந்து எல்லாமே வித்தியாசம், வித்தியாசமான மக்கள், வித்தியாசமான மொழி, வித்தியாசமான கலாச்சாரம், வித்தியாசமான உணவு பழக்க வழக்கம், அத்தனையும் தாண்டி அவர் கேரளா மற்றும் நம்முடைய பரங்கி மலைக்கு வருகை தந்து, நம்முடைய சென்னை மாநகரத்திற்கு வருகை தந்து நற்செய்தி போதித்தார் என்பதற்கு பல சான்றுகள் இன்றும் இருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் அப்போஸ்தலரான புனித தோமையார், ஆண்டவருடைய சீடர்கள் ஒருவரான தோமையார் நம்முடைய இந்திய மண்ணிற்கும் அதுவும் சிறப்பான விதத்துல நம்முடைய தமிழகத்திற்கு வருகை தந்திருக்கின்றார் என்பது நமக்கு எவ்வளவு பெருமை அளிக்கின்றது. நாம் ஆதி கால கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக வாழ்கிறோம் என்றால் எவ்வளவு மேன்மைக்குரியது. பிரியமான சகோதர சகோதரி, இன்றோ நேற்றோ அல்ல, மாறாக 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்முடைய மூதாதையர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு திருமுழுக்கு பெற்று அந்த வம்ச வழியாக நாம் இன்று கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் அது மிகையாகாது. இவை அத்தனைக்கும் பெருமைக்குரியவர், இவை அத்தனைக்கும் பெருமைக்குரியவர் புனித தோமையார். பிரியமான சகோதர சகோதரிகளே, உண்மையை அறிந்தார், அந்த உண்மைக்கு சான்று பகர்ந்தார். இதோ ஆண்டவர் அடிக்கடி கூறுவது என்ன? இதோ என்னுடைய வேலை என்ன, என்னுடைய பணி என்ன, என்னுடைய செயல் திட்டம் என்ன? உண்மையை அறிவிப்பது மட்டும்தான். உண்மைக்கு சான்று பகர்வதுதான் என்னுடைய இறை அரசு என்று ஆண்டவர் பல இடங்கள்ல சீடர்களோடும் மக்களோடும் அவர் பேசுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாமும் அந்த உண்மையை அறிந்து கொண்ட நபர்களாக, அந்த உண்மைக்கு மட்டும் சான்று பகரக்கூடிய மக்களாக, அந்த உண்மையாக வாழ்ந்தால் மட்டும் போதாது, அந்த உண்மையை மற்றவர்களுக்கும் இதோ சாட்சியாக பகிர வேண்டும். நான் அந்த இறை அனுபவத்தை பெற்றால் மட்டும் போதாது, அந்த இறை அனுபவத்தை மற்றவரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்? அவர்களும் ஒருவேளை விசுவாசத்துல, நம்பிக்கையில, அவர்கள் வாழ்க்கையில துவண்டு போயிருந்தாலும், விரக்தியோடு இருந்தாலும், பயத்தோடு இருந்தாலும், கலக்கத்தோடு இருந்தாலும், ஏமாற்றத்தோடு இருந்தாலும், என்னுடைய அந்த இறை அனுபவம், அந்த இறை நம்பிக்கை அவர்களுக்கு புதிய வாழ்வு அளிக்கக்கூடியதாக, புதிய உந்து சக்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதே இந்த நாளுடைய மாபெரும் திருவிழா நமக்கு ரத்தின சுருக்கமாக கூறுகின்றது. தாம் பெற்ற இன்பத்தை, தாம் பெற்ற அனுபவத்தை, தாம் பெற்ற அந்த இறை அரசை இந்திய தேசத்திற்கு வருகை தந்து இந்திய மக்களோடு மக்களாய் ஒன்றென கலந்து இங்கே மறைசாட்சியாக மடிந்தவர்தான் புனித தோமையார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் மார்பு தட்டி சொல்லுவோம், நாங்கள் சாதாரண கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள், ஆதிகால திருச்சபையுடைய கிறிஸ்தவர்கள், தோமையாருடைய பிள்ளைகள் என்று மார்பு தட்டி சொல்லக்கூடிய பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்பதே இந்த நாளுடைய திருவிழா நமக்கு கூறுகின்றது. எத்தனையோ வரலாறுகள், தோமையார் வந்தாரா வரவில்லையா என்று பலதரப்பட்ட கேள்விகளுக்கு மத்தியில அவர் வந்தார் என்பதற்கும் அவர் இதோ நம்முடைய கேரளாவிற்கும் நம் தமிழ் மண்ணிற்கும் வருகை தந்தார் என்பதற்கு எத்தனை எத்தனையோ வரலாற்று சான்றுகள் இன்றும் இருக்கின்றன. பிரியமான சகோதர சகோதரி, இப்படிப்பட்ட புனிதர் உடைய பெருவிழாவை திருவிழாவை இந்த நாளில் நாம் கொண்டாடுகின்றோம். புனித தோமையாருக்கு என்று அதிக தேவாலயங்கள் இல்லை என்றாலும் அவர் போற்றுதலுக்குரிய நம் ஆண்டவருடைய சீடரில் ஒருவரான திதும் எனும் தோமா என்ற நாளில் அவர் நமக்காக பரிந்து பேசுகிறார். இன்று நமக்காகவும் நம்மவருக்காகவும் சிறப்பான விதத்தில் நம்முடைய இந்திய திருச்சபைக்காக அவர் தொடர்ந்து பரிந்து பேசுகிறார் என்ற உணர்வோடு யாரெல்லாம் புனித தோமையாருடைய பெயரை தாங்கியிருக்கின்றார்களோ, டோம் அல்லது தாமஸ் அல்லது தோமையார் என்றெல்லாம் பெயர் தாங்கியிருக்கிறார்களோ அத்தனை நபருக்கும் நம்முடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வோம். என்று இந்த புனிதரைப் போல தான் உண்மையை அறிந்து கொண்டார். அந்த உண்மைக்கு சான்று பகிர இந்தியாவிற்கு வந்தார். இருக்கக்கூடிய எல்லா சூழ்நிலைகளையும் தன்வசப்படுத்திக் கொண்டு தன்னுடைய எல்லா நிலையும் மாற்றிக்கொண்டு நற்செய்திக்காக இதோ தன்னை முழுமையாக அர்ப்பணித்தவர், தியாகம் செய்தவர். நினைத்து பார்ப்போம், அந்த காலத்திலே எப்படி வாழ்ந்திருப்பார்கள் மக்கள். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய தமிழ் மக்கள் எப்படி வாழ்ந்திருப்பார்கள் நினைத்து பார்ப்போம். அத்தனையும் கடந்து அவர்களை ஒன்றென கலந்து மொழியை கற்றுக்கொண்டு அந்த மொழியின் வழியாக அப்போதே ஆண்டவரை நிச்சயமாக அவர் தமிழில்தான் போதித்திருக்க வேண்டும். நற்செய்திக்காக தன்னையே முழுமையாக அர்ப்பணமாக்கினார் என்றால் அது மிகையாகாது. அந்த புனிதருடைய பாதையில் நாமும் நடக்க இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, எங்களுடைய இந்திய மறைபரப்பு தளத்திற்கு பாதுகாவலராக விளங்கக்கூடிய புனித தோமையாரே, உம்முடைய விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளிலே எங்களுடைய இந்திய தேசத்திற்கு வருகை தந்து எங்களை எல்லாரையும், எங்களுடைய முன்னோர்களையும் எங்களுடைய முன்னோருக்கு முன்னோர்களை எல்லாம் இதோ உன்னுடைய வழி மரபில் எங்களை நல்ல கத்தோலிக்க கிறிஸ்தவராக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய நாமத்தினாலே இன்று வரையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் எல்லாம் உன்னுடைய பரிந்துரையும் உன்னுடைய உழைப்பும் தான். அப்பா, ஏதோ கடல் கடந்து வந்து தோமையாரை எங்கள் மத்தியில நற்செய்தி போதிப்பதற்காக உம்முடைய சீடராய் வாழ்ந்த, அதுவும் எதையும் தீர விசாரிக்க வேண்டும், உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும். உண்மையை அறிந்து கொண்ட பிறகுதான் அதற்கு சான்று பகர முடியும் என்ற நிலைப்பாட்டோடு வாழ்ந்தவர் புனித தோமையார். ஐயா தோமையாரே, எங்களுக்காக நீர் பரிந்து பேசும் ஐயா. நாங்களும் நிறைய நேரங்களில் சந்தேகப்படுகிறோம். அந்த சந்தேகம் அந்த உண்மையை அறிந்து கொள்ளக்கூடிய சந்தேகம் அல்ல, அந்த உண்மையை விட்டு வெளியே செல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையையும் தான் நாங்கள் பார்க்கின்றோம். இனிமேல் வருகின்ற நாட்களில் ஒருபோதும் நாங்கள் யாரையும் சந்தேகப்பட்டாலும் அந்த சந்தேகத்தை தீர்த்து கொள்ளக்கூடிய அந்த உண்மையை அறிந்து கொண்டு அந்த உண்மைக்கு சான்று பகரக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுக்கும்படியாக, அந்த உண்மை நீ மட்டும்தான், நீரே உண்மையானவர், நீரே நிரந்தரமானவர். அப்படிப்பட்ட அந்த உண்மையும் நிரந்தரம் உள்ளவரை நாங்கள் பின்பற்றி மற்றவருக்கும் எங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டு அவர்களையும் உன் அனுபவத்தை பெற ஆசீர்வதிக்கும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.